வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. நம்ம அந்த வீடியோ தொகுப்பில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம பாவை செய்யக்கூடிய முறையை பற்றி தான் இந்த வீடியோவில் முழு தொகுப்பாக பார்க்க போகிறோம். பாவைனா என்ன அப்படின்னா பொம்மைன்னு சொல்லுவாங்க. இந்த பாவை எதுக்காண்டி பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழு தொகுப்பாக பார்க்க போகிறோம். ஒரு மனுஷனுக்கு ஏவல் பிள்ளையாக இருக்கட்டும், இல்லை பில்லி சூனிய அல்லது பேய் பிசாசு பிடியிலிருந்து வெளிப்படுத்த அதுக்கு வந்து அடுத்த ஒரு உடம்பு தேவை. அந்த உடம்பு வந்து அடுத்த மனுஷன் யாரும் வந்து அதை ஒத்துக்க மாட்டாங்க. அதனால அந்த மனித உருவம் எப்படி இருக்கோ அதே போல் வந்து பாவை அமைக்கிறோம். பாவைனா அந்த பொம்மை செய்கிறோம். அப்படி செஞ்சு அவங்க உடம்புல உள்ள பிரச்சனைகளை வந்து இந்த பாவை வழியாக இறக்கிட்டு அந்த பாவைக்கு உடம்பு கொடுத்தாச்சு, உயிருக்கு உயிர் இணையாக கொடுக்கணும். அப்படிங்கிறப்ப அதுக்கு இணையாக பூசணிக்காய் அல்லது எலுமிச்சம்பழம் அல்லது சேவல் பலி இதை மாதிரி கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கறதுனால அவங்களுடைய உடம்புக்கும் உடலில் ஓடக்கூடிய குருதிக்கும் கட்டுப்பட்டு அந்த இதில் அகப்பட்டுரும். அந்த ஏவல் செஞ்சதாக இருக்கட்டும், இல்லை பேய் பிசாசுக்களாக இருக்கட்டும், அந்த பாவையில் வந்து அண்டிக்கும். அதே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணுக்கு பேய் பிடிச்சிருந்துச்சுன்னா பெண்ணோட பாவை போடணும். அப்போ தான் அதை ஈர்ப்பாக பிடித்தனமாக முடியாது. அதே ஒரு பெண்ணுக்கு பேய் பிடித்திருந்தால் ஒரு ஆணோட பாவை தான் போடணும். அப்படி போடுறதுனால அதை ஈர்ப்பாக அப்படியாந்து அந்த உருவத்தில் அகப்பட்டு அதுக்கு கொடுக்கக்கூடியதை வச்சு கட்டுப்பட்டுக்கும். சொல்கிற புரியுதுங்களா? ஆணுக்காக இருந்தால் பெண் பாவையும், பெண்ணுக்கு இருந்தால் ஆண் பாவையும் போட்டிருந்தால் இந்த வேலை பார்க்கும். இதை பண்ணியாச்சு, எடுத்தாச்சு, இதை எங்கே கொண்டு போய் போடுறது அப்படின்னு பார்க்குறப்ப கொண்டு போய் மற்ற இடத்துல போட மற்ற நபருக்கு அந்த மதிப்பு உருவாகும். அதனால இதை கொண்டு போய் கால் மிதிப்படாத கூடிய இடம் சொல்கிறதுங்களா, கால் வந்து மிதிப்படக்கூடாத இடத்துல, அதாவது சுடுகாடு அப்படில வந்து ஒதுக்குப்புறமான பகுதிகளில் தான் இதை கொண்டு போய் போடணும். ஏன்னா இவங்களுக்கு கழிச்சாச்சு, அந்த கழிச்சதை வந்து நம்ம வந்து ஒரு தெரு முக்கிட்டு அந்த பகுதியில் போடுறதுனால அவங்க மற்றவர்களுக்கு அந்த பாதிப்பு ஏற்படாதவங்க தான் பார்த்துக்கணும். இந்த விஷயத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சரி பண்ணி அதை வந்து அடுத்தவங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய இடத்துல வந்து இதை வந்து நம்ம பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுறதுனால வந்து நம்மளுக்கு வந்து பெரிய பாவம் ஏற்படும்.
சொல்கிறது புரியுதுங்களா? பெரிய பாவம் ஏற்படும். என்றைக்குமே இந்த தொழில் செய்யக்கூடியவங்க வந்து அடுத்தவங்களுக்கு இடையூறு இல்லாதபடி தான் இந்த கழிப்பு கழிச்ச பொருட்களை வந்து போடணும். சுடுகாடு அங்கே வந்து அதிகமாக நடமாட்டம் இருக்காது அப்படின்னா ஓரமாக ஒதுக்குப்புறமாக போடலாம். இதை வந்து வெட்டி புதைச்சிடலாம். அல்லது ஒரு ஒதுக்குப்புறமான பகுதி தள்ளி அது உள்ளே போகாத கூடிய இடத்துல இது வந்து ரொம்ப இருக்கும். வந்து இந்த ஆளுக்கு இடையூறு நடந்து மாந்திரிக விதமான கூடியது. அந்த பாவை போடுறதுக்கு முன்னாடி பண்ணிக்கணும். இடத்த அந்த பேய் பிசாசு பிடிச்சவங்களையும் முதல்ல தேக பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் அந்த உடம்பு அந்த அந்த ஆத்மா துரா இருக்குல்ல, அது வந்து நிறைய உடி அந்த இந்த பாவையில் உட்கார அல்லது உட்காராம நம்ம.